Seemati stores.com. இனி எல்லாமே ஈஸி தான்.
அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். ரூபாய் 1,91,641 கோடியில் நிறைவேற்றப்பட்டுள்ள இத்திட்டம் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் 24,468 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய 31 வயது பயிற்சி பெண் மருத்துவர் கடந்த 9ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்கள் வேலைநிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் வேலைநிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை, திருப்பூர், ஈரோடு, புதுக்கோட்டை, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மருத்துவர்கள் கண்டன போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். விமான நிலையங்களைப் போல நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளையும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் மருத்துவர்கள் அச்சமின்றி பணியாற்ற முடியும். சுகாதார பணியாளர்கள் மீதான வன்முறைகள் தடுக்க நாடு தழுவிய அளவில் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று இந்திய மருத்துவக் கழகத்தின் தலைவர் மருத்துவர் RV Asokan தெரிவித்துள்ளார். சென்னை கடற்கரை விழுப்புரம் வழித்தடலில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் இரவு நேர மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் அடுத்த ஆண்டு செயல்படுத்தப்படும். அதற்கு முன்னதாக ஆளில்லா முதல் சோதனை ராக்கெட் திட்டம் வருகிற டிசம்பரில் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்திற்கான ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு வந்துள்ளது. அதற்கான ஒருங்கிணைப்பு பணிகள் அடுத்த சில மாதங்களில் முடிக்கப்படும் என்று இஸ்ரேல் தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் உள்ள அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வரும் 15 வயது மாணவனை சக மாணவன் கத்தியால் குத்திய சம்பவம் மதக்கலவரமாக மாறியுள்ளது. இதனால் உதய்பூரில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு வதந்திகள் பரவாமல் இருக்க இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது குறித்து மல்யுத்த வீராங்கனை தனது எக்ஸ் பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சூழ்நிலைகள் சாதகமாக அமைந்திருந்தால் 2032ஆம் ஆண்டு வரை விளையாடியிருப்பேன். ஏனென்றால் எனக்குள் சண்டையும் என்னுள் மல்யுத்தமும் எப்போதும் உயிருடன் தான் இருக்கும் என்றார்.